Welcome to madrasvettusamayal. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது Rose செடி தாங்க. வெயில் காலத்தில் வந்து Rose செடி எப்படிலாம் பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்களேன், அடிக்கிற வெயிலுக்கு நம்ம Rose செடியில் நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குது. இதே மாதிரி உங்கள் செடியிலும் பூக்கள் கொத்து கொத்தாக வைக்கணுமா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம வெயில் காலத்தில் எந்த மாதிரிலாம் Rose செடிக்கு கேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது கூடவே சின்னதாக Rose ஹார்வெஸ்ட்டும் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ செடிக்கு தண்ணி கொடுக்கும்போது தொட்டு பாருங்கள், தண்ணி ரொம்ப சூடாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே விட்டுட்டு சில்லுன்னு நான் எப்போ ஆரம்பிக்குதோ அப்போ இருந்து செடிக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா மோட்ரு போட்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தீங்கனாலும் தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கெட்டில் பிடிச்சி ஒரு நிழல் பகுதியான இடத்துல காலையிலே வச்சுருங்க. அப்புறமா சாயந்தரமாக அதை எடுத்து கூட நம்ம ஊற்றலாம். ஸோ Rose செடியெலாம் பராமரிக்கும் போது மேலே வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதை அதை எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை வந்து ஆட்டி விட்டுருங்க செடி மேலே இருக்கிறது. இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வெயில் அடிக்கும்போது அது மேலே தண்ணி தேங்கி நின்னதுன்னா அந்த இலையெல்லாம் பேர்ன் ஆகிடும். ஸோ உங்கள்கிட்ட ஐஸ் வாட்டர் இருந்ததுன்னா ஐஸ் வாட்டர் கூட கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட Rose செடிக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ்லேருந்து அது வந்து ரிலீஃப் ஆகி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் செடி உங்களுக்கு. வெயில் காலத்தில் ரோஜா செடிக்கு ரெண்டு நேரம் தண்ணி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஈரம் இல்லைன்னா மட்டும் தண்ணி கொடுங்க. ஈரம் இருக்குன்னா ஒரு வேளை கொடுத்தா போதும். அப்படி ஈரம் இருந்தும் நீங்கள் ரெண்டு வேளை தண்ணி கொடுத்தீங்கன்னா வேரழுகல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, செடி பட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேலே Rose செடி வாங்கி நடவு பண்ண வேண்டாம். ஸோ என்ன தான் நீங்கள் கேர் கொடுத்து நட்டாலும் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் இலெல்லாம் பழுத்து போய் காஞ்சு ஸோ ரொம்பவே திணறும் அது வந்து இந்த நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகி வரத்துக்கு. ஏன்னா அதிகப்படியான வெயில் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை எப்படியும் தேத்தி கொண்டு வந்துடுவாங்க. புதுசாக நடவு பண்ணுறவங்களுக்கு அது ரொம்பவே பெரிய தலைவலியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை பார்த்துக்கோங்க. புது செடிகள் எதுவும் வாங்கி நடவு பண்ண வேண்டாம். பாருங்கள் எந்த அளவு அடிக்கிற வெயிலுக்கு எப்படி உணர்ந்து போய் இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி செடிகளுக்கு ஏதாவது உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா ரெகுலராக ஒரு ஒரு லிட்டர் வாட்டருக்கு ஃபைவ் எம்எல் கொடுக்குறீங்கன்னா இப்போ டூ எம்எல் கொடுத்தா போதும். அதிகப்படியான உரங்கள் வந்து கொடுக்க வேணாம். பெஸ்டிசைடாக இருக்கட்டும், இல்லை மண்ணுக்கு கொடுக்குற உரமாக இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி கால இடைவெளி வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. வீக்லி ஒன்ஸு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி ரெகுலராக பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் இல்லைனா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆர்கானிக் உரம் அதிகமாக கொடுங்க Rose செடிக்கு. இது கெமிக்கல் உரம்லாம் கொடுத்தீங்கன்னா அதிகப்படியான சூடை ஏற்படுத்தும். அது வந்து செடி பட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஆர்கானிக் உரமே கொடுங்க. அதுவும் ஏதாவது நல்லா டைல்யூட் பண்ணி கொடுங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் கொடுக்குற உரத்தினால செடி வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வருவாங்க.
Rose செடி இது உட்காந்து
வெயில் காலத்தில் வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஷேட் நெட் போடலை அப்படின்னா இந்த மாதிரி இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான். கிச்சன் வேஸ்ட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி கொடுக்கும்போது இப்படி லேசாக இப்படி ஒதுக்கிட்டு தண்ணி கொடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து இந்த அடியில் வந்து புழு வைக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் இப்படியே இருந்ததுன்னா அப்போ வந்து நீங்கள் இப்படி இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கணும். திருப்பி விட்டிங்கன்னா எல்லாமே காஞ்சிரும், செடிக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி செடி வாடி போகாது, ஈரப்பதம் வந்து மெயின்டைன் ஆகும். பாருங்கள், கொக்கோ பீட் எடுத்து வச்சுருக்கேன். இதை அழுத்தி பார்க்கும்போது ஈரமாக இருக்கணும், ஆனால் தண்ணி ஒழுகக்கூடாது. இதில் வந்து காரல் தன்மை அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி அலசிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசாக தண்ணி தெளித்து எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படி தான் இருக்குது. இப்போ இதை வந்து இந்த Rose செடிக்கு மூடாக்கா போட்டுடலாம். நம்ம ஒரு லேயர் அளவுக்கு போடுங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே மூடாக்கு போட்டாச்சு. இதில் வந்து கொக்கோ பீட்டில் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல் சேர்த்திருக்கோம் ஃபுல்லாகவே. பாருங்கள், இதிலெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை போட்டிருக்கோம். அந்த பொன்னாங்கண்ணி கீரையோட தண்டுகள் போட்டிருக்கோம். இந்த மாதிரி தான் போடணும். நீங்கள் பழைய காஞ்ச இலைகள், அப்புறம் உங்களுக்கு என்னென்ன கரும்பு சக்கை, அதுக்கப்புறமா உயிர் முடக்கு கூட போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செடிக்கு செடி வந்து நடுவில் இருக்கணும். சுற்றிலையும் வந்து இந்த மாதிரி புதினா, கொத்தமல்லி, கீரை விதைகள் அந்த மாதிரி விதைச்சிங்கன்னா கூட உயிர் மூடாக்கா இருக்கும். ஆக மொத்தம் வெயிலில் வந்து மண் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் செடி வந்து ரோஜா செடிகள் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். டெய்லியும் கிடைக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டை ஒவ்வொரு தொட்டிக்கும் நம்ம போட்டால் கூட நம்ம இந்த மாதிரி மூடாக்கு போட்டுடலாம். இதில் பாருங்கள், மல்லி இலையோட தண்டுகளை வந்து மூடாக்கா போட்டிருக்கேன். பாருங்களேன், நம்ம கொடி Rose எவ்வளோ அழகாக பஞ்சாக பூத்துருக்கு. இதில் ஒரே ஒரு மொட்டு மட்டும், இது இந்த மொட்டு இதில் அதாவது இது வந்து மலராமலே, இந்த மொட்டு மலராமலே இருந்தது. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா இது பூ புது பூவாக பழைய பூவான்னு தெரியும். இது வந்து இன்றைக்கி தான் மலர்ந்துருக்கு. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, ரொம்ப அழகாக பஞ்சாக இருக்குது. இதை கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு இருக்காங்க, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் பஞ்சு பஞ்சாக இருக்குது, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம்.
இதில் ஒரு பிளாக் Rose இருக்குது. இவங்க வந்து வெயிலுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் மலர்றாங்க. இதில் ஒரு செவன் டேஸ் இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்காங்க. இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே பட்டன் பன்னீர் கொஞ்சம் நிறையாவே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். பிரிட்டின் பிரிட்டிஷ் குயின் Rose இருக்குது. நம்ம காஃபி பவுடர் கொடுத்ததுக்கப்புறம் வளர்ந்து வந்தவங்க இவங்க. நிறையவே மொட்டுக்கள் எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது பாருங்கள், ரொம்ப விரிஞ்சாக ஒரு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்கு வந்து Rose வந்து எந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்களேன், ஒரே நாள் தான் ப ஒரு மாதிரி ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடுது. ஸோ இதை விட அது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு சம்மர் ஸ்னோ இருக்காங்க, இவங்களை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு ரெண்டு காப்பர் Rose இருக்குது, இவங்களையும் கட் பண்ணிக்கலாம். இது ஒயிட் அவலாஞ்சி ஃபஸ்ட்டு பூவு. இது நல்லா நீளமாக காம்பு விட்டு கொடுக்குறாங்க. எவ்வளோ பஞ்சாக அழகாக இருக்காங்க பாருங்களேன், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. இவங்க பாருங்கள், ஒரே பஞ்சு தான் கொடி Rose. சூப்பராக இருக்காங்க, அழகாக இருக்காங்களே. நம்ம கையிலே பிடிக்க முடியலங்க அந்த அளவு பூக்கள். சும்மா அரேஞ்ச் பண்ணி இப்படி எடுத்தால் அழகாக இருக்குமேன்னு நான் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்களேன். விதவிதமான பூக்கள் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாகவும் அழகாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இதே மாதிரி உங்கள் செடியில் பூக்கள் பூக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.